கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்று நாம் பார்க்கும் வேத பகுதி எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வசனங்கள். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாயும் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். இங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, அஸ்திபாரத்தை பற்றி நாம் பார்க்குறோம். அதாவது அஸ்திபாரம் நாம் கர்த்தர் மேலே, இயேசு கிறிஸ்து மேலே நாம் வைக்கணும், போடணும் அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. அஸ்திபாரம்னா நம்பிக்கை, தேவன் மீது நாம் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. தேவன் மீது வைக்கும் நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம செயல்கள் மூலமாக அதை நிரூபணம் பண்ணும். கிரியைகள் ஊடான விசுவாசம். அதாவது கர்த்தரை நாம் நம்புறது அப்படின்னா உலகத்தை துறக்கிறது. உலகத்தை துறக்கிறதுனா உலகத்தின் மீதான நம்பிக்கையை நாம் துறக்கிறது. மாம்ச வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையை நாம் துறக்கிறது. மாம்சத்தின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கை அதை நாம் விடுறது, விட்டு விலகிறது. என்ன அப்படின்னா, இப்போ நாம் கர்த்தரை நம்புகிறோன்னு சொல்லுவோம். ஆனால் மாம்சத்தில் மீ மாம்சத்தின் மீது நம்பிக்கை வச்சுக்கிட்டு ஓடிட்டுருப்போம். எப்படின்னா, நம்ம இப்போ கர்த்தரை நம்புகிறோன்னா கர்த்தர் தான் நமக்கு எல்லாம் எதிர்காலமே, அவர் தான் நம்ம நம்பி இருக்கணுமில்ல, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு நம்ம நம்பி இருக்கணும் முழுமையாக. சுயபலத்தின் மீது நம்பிக்கை அற்ற நிலையில் இருக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், கர்த்தரை நம்புகிறேன்னு சொல்லுவோம், சுயபலத்தில் ஓடிக்கிட்டு இருப்போம், மாம்சத்தின் மீது நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளுடைய செயல்கள் மாம்சத்தின் மீதான நம்பிக்கையில் இருக்கும். நம்மளுடைய வார்த்தைகள் மாத்திரம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னா, கர்த்தரை நம்புகிறேன்னு சொல்லிட்டு நாம் நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து, பணம், நகை, நிலம் இதன் மீது நம்பிக்கை வைப்போம். அதாவது எதிர்காலத்தில் இது நம்மளை இதுக்கு இது நமக்கு போதும், இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ நகை இருக்குது, இவ்வளோ வருமானம் இருக்குது, நமக்கு இப்படி இந்த ஒரு வேலை இருக்குது அப்படின்னு வேலை மீது, பதவி மீது நம்பிக்கை கொள்ளுவோம். நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து பணங்கள் மீது நம்பிக்கை கொள்ளுவோம். அப்புறம் மனிதர்கள் மீதும் நம்பிக்கை வைப்போம். நமக்கு இவங்க இருக்காங்க, பேரண்ட் இருக்காங்க, கணவனோ மனைவியோ இருக்கிறாங்க, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்னு மனிதர்களை நம்பிக்கிட்டு இருப்போம். அதாவது மனிதர் மீதான நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு இவங்க தான் செய்வாங்க, இவங்க தான் நம்மளை பார்த்துப்பாங்க கடைசி காலம் வரைக்கும், கடைசி வரைக்கும் அப்படின்னு நாம் என்ன பண்ணுவோம், கர்த்தரை நம்புகிறோன்னு சொல்லிட்டு மற்றவர்களை நம்பிக்கிட்டு இருப்போம். அதாவது மாம்சத்தை நம்பிக்கிட்டு இருப்போம். மாம்சத்தை மாம்சத்தின்படியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இதுக்கு பேர் அஸ்திபாரம் இல்லை. கிறிஸ்துவின் மீதான அஸ்திபாரம் இதுக்கு பேர் இல்லை. கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தான் மூளைக்கல்லாக இருக்கிறாரு. அவர் மீது அஸ்திபாரமாக இருக்கணும். அவர் மேலே, கர்த்தர் மீது நாம் அஸ்திபாரம் போடணும் அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையை நாம் விடணும். மனிதர்கள் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை விடணும். நம்ம சொத்து பணத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையை விடணும். நம்ம பதவி மீது இருக்கிற நம்பிக்கையை விடணும். இதெல்லாம் எப்படி விடணும் அப்படின்னா, சொத்து பணம் இருந்தால் தான தர்மம் பண்ணணும். மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்தளிக்கணும். நாம் அதை வச்சுக்கிட்டு நாமளே வந்து சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. அது எல்லாருக்கும் நாம் பகிர்ந்தளிக்கணும். இறைவன், அதாவது தேவன் யாருக்கெல்லாம் கொடுக்கும்படி ஏவுதல் பண்ணுறாரோ அவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. இதெல்லாம் பகிர்ந்து கொடுத்து வே எல்லாவற்றையும் கொடுத்துட்டு நீங்கள் காலியானாதான் இறைவன் மீது நம்பிக்கை வச்சுருக்கீங்க, தேவன் மீது நீங்கள் அஸ்திபாரம் போட்டிருக்கீங்க, இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு மூளைக்கல்லாக இருக்கிறாருங்கிறதுக்கு அடையாளம் அது. அப்போ தான் அவர் உங்களுக்கு மூளைக்கல்லாக இருப்பார். அப்போ தான் அவர் மேலே நீங்கள் அஸ்திபாரமே போட்டிருக்கீங்கன்றதுக்கு அர்த்தம் அது. அதுதான் அவர் தேவன் மீது வச் வைக்கக்கூடிய நம்பிக்கை. இதெல்லாம் உலகத்தின் உலகத்தோட பொருள் எல்லாம் நம்மக்கிட்ட காலி ஆகணும். நம்ம நம்ம சுத்தமாக காலி ஆனாதான் நம்ம மனம் லேசாகும், இறைவனை பற்றி கொள்ள முடியும், நம்மளுடைய மனமானது பரிசுத்தமாக்கப்படும். அப்போ தான் பரிசுத்த கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்பும்.
உலகத்தோட பொருள் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயமாக எழும்பாது. அவர் மீது மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்படாது, இணைக்கப்பட்டு கட்டப்படாது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை தான தர்மங்கள் செய்யணும், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். அப்படி பண்ணி ம உல மாம்சத்தின் மீதான நம்பிக்கையெல்லாம் நாம் விடுக்கும்போது தான் கர்த்தர் மீது நாம் அஸ்திபாரம் போட்டிருக்கிறோம், கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கோம்னு அர்த்தமாகும். ஆனால் இப்போது கர்த்தருக்காக நம்ம கிட்ட இருக்கிற அந்த மாம்சத்தின் மீதான நம்பிக்கையை விட்டு விலகி அதை தர்மம் பண்ணிட்டு நாம் வரோம் பார்த்தீங்களா? அப்படி வரும்போது நம்மளை கைவிட்டுற மாட்டார். ஏன்னா அவர் காலி ஆகுதுன்னா அடுத்து நமக்கு தேவை என்னவோ அதை அவரே சந்திப்பார், அதை அவரே கொடுப்பார், அவரே வழியை திறப்பார். அவர் அப்போ தான் அவர் வழி திறக்கிறத நாம் பார்க்கவே முடியும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தேவனுடைய வழி திறக்கவே படாது. நம்மக்கிட்ட இருக்கிறத காலி பண்ணாதான் கர்த்தருடைய வழி நமக்கு திறக்கப்படும். அப்போ தான் அவர் அவருடைய அதிசயத்தை நாம் பார்க்கவே முடியும். அதிசய உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னார்ல, அப்போ தான் அவருடைய அதிசயங்களை நாம் பார்க்க முடியும். அப்போ அது காண செய்வார் கர்த்தர். இப்போ அஸ்திபாரங்கிறது அவர் மீது நாம் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. நம்ம முழுவதையும் அவருக்கே அர்ப்பணிக்கணும். அவருக்கே நம்மளை முழுவதும் அர்ப்பணிக்கிறது என்னன்னா மாம்சத்தின் மீதான நம்பிக்கையை விட்டுறணும். நம்ம எந்த பொருளையோ பதவியையோ மனிதரையோ நாம் நம்பி வாழ்கிறத விடுத்துட்டு இறைவனை மட்டுமே நம்பி வாழணும். அதுக்கு பேர் தான் அஸ்திபாரம், அதுக்கு பேர் தான் மூளைக்கல், அதுக்கு பேர் தான் கர்த்தர் மீதான நம்பிக்கை. அப்போ தான் பரிசுத்த ஆலயமாக நாம் அவருக்குள்ளே கர்த்தருக்குள்ளே எழுப்பப்பட்டு வருவோம். இதை தான் அப்போஸ்தலர்கள் பண்ணுனாங்க. கர்த்தர் மீது நம்பிக்கை வச்சாங்க, எல்லாத்தையும் விட்டாங்க. தேவனுக்காக வீடு, நிலம், மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் விட்டாங்க. எல்லாரையும் விட்டு கர்த்தரை பின்பற்றி இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்தாங்க. அதுதான் அஸ்திபாரம். அப்படி வர்றதுக்கு பேர் தான் அவர் மீது போட்ட போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அஸ்திபாரம். அப்போஸ்தலர்கள் எப்படி நடந்தாங்களோ அதே போல் நாமளும் நடந்தால் மட்டும்தான் கர்த்தருக்குள்ளே நாம் கட்டப்பட்டிருக்கிறோம், இந்த வசனத்தின்படி நாம் வாழுறோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம்.
அப்போ தான் கர்த்தரோடு நாம் இணைக்கப்பட்டவர்களாக இருக்கவே முடியும். இல்லைன்னா நாம் வெறும் வார்த்தையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு வெறும் வார்த்தையில் தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமே தவிர தேவனுக்கு உண்மையாகவே பிள்ளைகளாக முடியாது. அப்போஸ்தலர்கள் எப்படி எல்லாவற்றையும் படகை விட்டாங்க, நிலங்களை விட்டாங்க, வீட்டை விட்டாங்க, எல்லாவற்றையும் விட்டாங்க, வேலையை விட்டாங்க, எல்லாற்றையும் விட்டாங்க. கிறிஸ்துவுக்காக விட்டு அவரை பின்பற்றி வந்தாங்க. அதுபோல் நாமளும் வந்தால் மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும். தேவனுடைய அதிசயங்களை நாம் காண முடியும். கர்த்தரோடைய ஐக்கியமாக நாம் அப்போ தான் இருக்க முடியும். பரிசுத்த ஆவிக்குள்ளே நாம் அப்போ தான் பிரவேசிக்க முடியும். பரலோக சாம்ராஜ்யத்துக்குள்ளே அப்போ தான் நாம் நுழையவே முடியும். இதுதான் அடிப்படை. கர்த்தர் மீது வைக்கிறதுக்கிற நம்பிக்கைக்கு இதுதான் அடிப்படை. நம்முடைய செயல்கள் தான் அடிப்படை. அதனால் கர்த்தர் மீது நாம் நம்பிக்கையை வைப்போம், அவருடைய பிள்ளைகளாக மாறுவோம். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.